பக்தனுக்கு ரத்தின மாலை கொடுத்த முருகன். திருச்செந்தூர் முருகன் பக்தர்களிடம் விளையாடி அவர்களை தன்வசம் ஆட்படுத்திக் கொள்வதை பல தடவை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆதிசங்கரர், அருணகிரிநாதர், பகழிக்கூத்தர் போன்றவர்களை திருச்செந்தூருக்கு வரவழைத்து அற்புதங்கள் பல செய்த வரலாறு திருச்செந்தூர் முருகனுக்கு உண்டு. சில சமயம் நினைத்து பார்க்க முடியாத அற்புதங்களையும் திருச்செந்தூர் முருகன் நிகழ்த்தி காட்டுவது உண்டு. பகழிக்கூத்தர் என்ற வைணவ பக்தரிடம் அவர் திருவிளையாடலை நடத்தி தனது பக்தர்களில் ஒருவராக மாற்றிய அற்புதம் சிறப்பானது. பகழிக்கூத்தர் ராமநாதபுரம் மாவட்டம் சதுர்வேதி மங்கலத்தை சேர்ந்தவர். அந்த ஊர் தற்போது சன்னாசி கிராமம் என்று அழைக்கப்படுகிறது. தீவிர பெருமாள் பக்தரான இவர் இளமையில் கவிபாடும் திறமை பெற்றிருந்தார். இலக்கண இலக்கியங்களை கற்றுத் தேர்ந்த அவர் வேறு எந்த கடவுளையும் வழிபடுவது இல்லை என்ற கொள்கையுடன் வாழ்ந்து வந்தார். முருகன் மீது பாடல் பாடுங்கள் என்று பலரும் இவரை வற்புறுத்தியது உண்டு. ஆனால் அவர் முருகப்பெருமானை புகழ்ந்து பாட மறுத்து வந்தார். அவரை தன்வசமாக்க முடிவு செய்த திருச்செந்தூர் முருகன் பகழிக்கூத்தருக்கு வயிற்று வலி வருமாறு செய்தார். இதனால் பகழிக்கூத்தர் கடுமையான வயிற்று வலியால் அவதிப்பட்டு வந்தார். எத்தனையோ மருத்துவர்களிடம் சென்று சிகிச்சை பெற்றும் அவரது வயிற்று வலி குணமாகவில்லை. இந்த நிலையில் ஒரு நாள் திடீரென பகழிக்கூத்தர் கனவில் திருச்செந்தூர் முருகன் தோன்றினார். அன்பனே, என்னை பார், உன் வயிற்று வலி தீரும் என்று கூறினார். அதோடு முருகப்பெருமான் ஓர் ஏடும் இலை விபூதியும் கொடுத்தார். கண் விழித்து பார்த்த பகழிக்கூத்தரின் தலைமாட்டில் ஏடு இருந்தது. அந்த ஏட்டில் செந்தில் ஆண்டவனே எழுதிய ஓர் அழகிய வெண்பாவை கண்டார் பகழிக்கூத்தர். அப்பாடலில் பகழிக்கூத்தரை புகழ்ந்தும் அவரது பாமாலையை தாம் கேட்க விரும்புவதாகவும் காப்பதற்கும் கூற்றுவன் அணுகாமல் தடுப்பதற்கும் தாம் அறிவோம் என்றும் கூறுகிறான் முருகப்பெருமான். பூமாது போற்றும் புகழ் பகழிக்கூத்தா உன் பாமாலை கேட்க யாம் பற்றேமா, ஏமம் கொடுக்க வரியேமா, கூற்றுவன் வராமல் தடுக்க வரியேமா தாம். இப்பாடலை கண்ட பகழிக்கூத்தர் திருச்செந்தூர் முருகனின் அழைப்பை ஏற்று திருச்செந்தூர் வந்தார். கடலில் மூழ்கி எழுந்தார். வயிற்றுவலி நீங்க பெற்றார். செந்தில் ஆண்டவன் அடியெடுத்து கொடுத்த பூமாது என்ற சொல்லாலே தொடங்கி பாடல்களை பாடினார். திருச்செந்தூர் முருகனின் சிறப்புகளை போற்றி அவர் பாடிய பாடல்கள்தான் திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் என்று அழைக்கப்படுகிறது. இது 103 பாடல்கள் கொண்டது. தமிழ் இலக்கிய வகைகள் 96இனுள் பிள்ளைத்தமிழ் இலக்கியமும் ஒன்றாகும். பிள்ளைத்தமிழ் நூல் என்பது வழிபடு கடவுளை அல்லது வள்ளல்கள், மன்னர்கள், அருளாளர்களை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்படுவதாகும். குமரக்குருபரர் அருளிய மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ் இரண்டும் பிள்ளைத்தமிழ் நூல்களுள் போற்றத்தகும் சிறப்புடையவை. பிள்ளைத்தமிழ் ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ் என இருவகையாகும். ஆண்பால் பிள்ளைத்தமிழ் காப்பு, செங்கீரை, தாலாட்டு, சப்பாணி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறு தேர் என்று 10 பருவங்களும், பெண்பால் பிள்ளைத்தமிழ் காப்பு, செங்கீரை, தாலாட்டு, சப்பாணி, முத்தம், வருகை, அம்புலி, கலங்கு, அம்மானை, ஊசல் என்று 10 பருவங்கள் கொண்டதாகும். ஒவ்வொரு பருவத்திலும் 10 பாடல்கள் அமையப்பட்டிருக்கும். காப்பு பருவம் பாட்டுடை தலைவனை காத்தருள வேண்டி கடவுள் வாழ்த்தாக பாடுவது. குழந்தை பிறந்த 2ஆம் மாதம் இதற்கான காலம். செங்கீரை பருவம் 5ஆம் மாதம் குழந்தை ஒரு காலை மடக்கி மறுகாலை நீட்டி இரு கைகளையும் நிலத்தில் ஊன்றி தவழும் காலம்.
தாளப்பருவம் 8வது மாதம் குழந்தையை தொட்டிலில் இட்டு தாலாட்டும் காலம். சப்பாணி பருவம் 9வது மாத குழந்தை உட்கார்ந்து கை கொட்டும் காலம். முத்த பருவம் 11ஆம் மாதம் முத்தம் தர கேட்டு குழந்தையை பெற்றோர் கொஞ்சும் காலம். வருகை பருவம் 1 வயது குழந்தை குறுநடை நடந்து குலாவும் காலம். அம்புலி பருவம் 1.5 வயது குழந்தைக்கு நிலவை காட்டி குழந்தையோடு விளையாடவா என்று நிலவை அழைக்கும் காலம். சிற்றில் பருவம் 5லிருந்து 9 வயதுக்கு உள்ளான பருவம். மணல் வீடு கட்டி பிள்ளைகள் விளையாடும் காலம். சிறுபறை பருவம் 9 வயது குழந்தை சிறுவரை முளை விளையாடும் காலம். சிறுதேர் உருட்டும் பருவம் 9 வயது கடந்த பிள்ளை சிறுதேர் ஓட்டி தெருவில் விளையாடும் காலம். இந்த 10 பருவத்திலும் திருச்செந்தூர் முருகனை ஒப்பிட்டு புகழ்ந்து பக்தர்களை காக்க வருமாறு பகழிக்கூத்தர் பாடியிருக்கிறார். குறிப்பாக அவர் தனது பாடல்களில் அன்றைய காலகட்டத்தில் திருச்செந்தூர் எப்படி இருந்தது என்பதை மிக மிக அழகாக சொல்லியுள்ளார். பெரும்பாலும் திருச்செந்தூர் கடலில் 15ஆம் நூற்றாண்டில் சங்குகள் விளைவதை பகழிக்கூத்தர் தனது பாடல்களில் குறிப்பிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் இந்த பாடல்கள் சொற்சுவை, பொருட்சுவை, கற்பனை, அலங்காரம் முதலிய அனைத்தும் ஒருங்கே அமைய பெற்றதாக உள்ளது. ஒரு பருவ பாடலில் வான்மழை போல அருள்மழை பொழியும் முருகனே என்று கூறியுள்ளார். மற்றொரு பாடலில் அலை வீசும் கரையோரம் வீற்றிருக்கும் வேலவா என்று பாடியுள்ளார். அது மட்டுமல்ல, சேவல் கொடி உடைய சேவகனே, செந்நிற கொண்டை உடைய வெண்ணிற சேவல் கொடி ஏந்தியவனே என்றெல்லாம் திருச்செந்தூர் முருகனை பகழிக்கூத்தர் புகழ்ந்து பாடியுள்ளார். பக்தர்களை கண்டதும் புன்னகை பூக்கும் முருகா, தென்றல் பூமணம் சுமந்து வந்து வீசும் குன்றுகள் மீது அமர்ந்த முருகனே, அசுரர்கள் இறைஞானம் பெற உதவிய முருகனே, கடல் அலைகளில் மிதந்து வரும் சங்குகள் சிதறிக் கிடக்கும் செந்தில் மாநகரில் வீற்றிருப்பவனே, சூரியன் அஞ்சும் வகையில் பிரகாசமாக ஒளி வீசும் முருகப்பெருமானே, நீண்ட பனைமரம் போன்ற துதிக்கை உடைய யானைகள் கொண்ட படையை வைத்திருப்பவனே, பெண் அன்னப்பறவைகள் அதிகம் நிறைந்த செந்தில் மாநகரில் அருள்மழை பொழிபவனே, வலம்புரி சங்குகள் நிறைந்த திருச்செந்தூர் கடலோரத்தில் ஆட்சி செய்பவனே, உப்பங்கழிகளும் அவற்றில் நிறைந்த நண்டுகளும் மீன்களும் தாரா பறவைகளும் கொண்ட செந்தில் மாநகரில் வாழ்பவனே, இப்படியெல்லாம் திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் நூலில் முருகப்பெருமானை பகழிக்கூத்தர் வர்ணித்துள்ளார். இந்த பாடல்கள் சான்றோர்கள் பக்தர்கள் வரவேற்பை பெற்றன. இதனால் மிகவும் மகிழ்ச்சியடைந்த பகழிக்கூத்தர் அந்த நூலை பாலசுப்பிரமணியனின் திருசந்நிதியில் வைத்து வணங்கி அரங்கேற்றினார். என்றாலும் பகழிக்கூத்தரின் திறமை மதிக்கப்படவில்லை. அவர் வைணவர் என்று கூறி அவருக்கு உரிய மதிப்பும் மரியாதையும் கொடுக்காமல் புறக்கணித்தனர். அதனால் மனமுடைந்த பகழிக்கூத்தர் திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் பாடல்கள் ஏட்டை கடலில் எறிந்து விடலாமா என்னும் அளவிற்கு சிந்திக்க தொடங்கினார். அத்தகைய சிந்தனையோடு ஒரு வீட்டு திண்ணையில் படுத்து உறங்கினார். பிள்ளை தமிழ் பாடுவதற்கு முன்பாக தம் கனவில் தோன்றிய அதே தோற்றத்தோடு தோன்றி முருகன் சில உத்தரவுகளை பிறப்பித்தார். திருச்செந்தூருக்கு அருகில் உள்ள ஆத்தூர் என்னும் ஊரில் ஓர் ஆலயம் உள்ளது. அதற்கு அடியில் சென்று இரு என்று கூறி மறைந்தார். பகழிக்கூத்தரும் அவ்விடத்தை அடைந்தார். செந்தில் பதியை சார்ந்து குலசேகரப்பட்டினம் என்னும் ஊரில் காத்த பெருமாள் மூப்பனார் என்ற பெரும் செல்வந்தர் ஒருவர் இருந்தார்.
அவருடைய கனவில் முருகன் தோன்றி ஆத்தூரில் பகழிக்கூத்தர் இருக்கும் செய்தியை அறிவித்து அவருடைய பிள்ளைத்தமிழ் நூலை அரங்கேற்றம் செய்யுமாறு கூறி மறைந்தார். செல்வந்தரும் அவ்வாறே பகழிக்கூத்தரை கண்டார். உரிய நிலையில் செந்தில் பதியில் அதனை அரங்கேற்றம் செய்வித்தார். புலவருக்கு அருட்புலவர் என்னும் பட்டத்தை கொடுத்து பல வகைகளில் பாராட்டி பரிசுகள் வழங்கினார். அதன் பிறகும் பகழிக்கூத்தருக்குரிய மரியாதை கிடைக்கவில்லை. சாதாரண புலவர் தானே என்று கோவில் பணியாளர்கள் புறக்கணித்தனர். பகழிக்கூத்தர் இது பற்றியெல்லாம் கவலைப்படாமல் முருகனையே சதா துதித்துக் கொண்டிருந்தார். திருச்செந்தூர் கோவில் வளாகத்திலேயே தங்கியிருந்தார். ஒரு நாள் இரவு பகழிக்கூத்தரின் திறமையையும் சகிப்புத்தன்மையையும் பாராட்டி முருகப்பெருமானே தன் கழுத்தில் இருந்த ரத்தின மாலை பதக்கத்தை அவருக்கு சூட்டிவிட்டார். மறுநாள் காலை நடை திறந்தவர்கள் முருகன் திருமேனியிலிருந்த ரத்தின மாலை காணாதது கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். கோவில் முழுக்க ரத்தின பதக்க மாலையை தேடினார்கள். எங்கும் கிடைக்கவில்லை. அப்போது கோவில் பிரகாரத்திலிருந்து ஒரு அசரீரி கேட்டது. நான் எனது அன்பன் பகழிக்கூத்தனுக்கு அளித்தேன் என்று குரல் ஒலித்தது. இதனை கேட்டு ஆச்சரியமடைந்த கோவில் பணியாளர்கள் பகழிக்கூத்தர் தங்கியிருந்த இடத்திற்கு ஓடோடி சென்று பார்த்தனர். அங்கு பகழிக்கூத்தர் நன்கு அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார். அவர் கழுத்தில் முருகனின் ரத்தின பதக்க மாலை அணிவிக்கப்பட்டிருந்தது. அதன் பிறகே பகழிக்கூத்தரின் பக்தி மீது எல்லோருக்கும் மரியாதை வந்தது. அவரை பல்லக்கில் ஏற்றி திருச்செந்தூர் முழுக்க சுற்றி வந்து சீரும் சிறப்பும் செய்தனர். பகழிக்கூத்தருக்கு முருகன் அருள் புரிந்த இந்த செய்திகள் இலக்கியங்கள் பலவற்றிலும் காணப்படுகின்றன. சாமானியரின் வாயால் பாடல் பெற்ற விருப்பம் கொண்ட முருகப்பெருமானின் உள்ளம் எத்துணை உயர்வானது என்பதை இதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். அதனால்தான் பகழிக்கூத்தர் எழுதிய திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழின் வருகை பருவத்தில் இடம்பெற்ற பேராதரிக்கும் அடியவர்த்தம் பிறப்பை ஒழித்து பெருவாழ்வும் பேரும் கொடுக்க வரும் பிள்ளை பெருமான் என்னும் பெருமாளே என்னும் பாடல் இன்றும் மூலவருக்கு அபிஷேகம் நடைபெறும் போது பாடப்படுகிறது.